என்னோட பேரு ஆர் தெய்வம் பேராசிரியராக ஒர்க் பண்ணிருக்கேன் கல்லூரியில முதல்வராக ஒர்க் பண்ணிருக்கேன் அவ என்னோட ஸ்டூடெண்ட் பணிவான வணக்கங்கள் முதலில் அஜித் குமாரோட ரொம்ப ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் ரெண்டாயிரத்தி பத்தில் என்னோட மாணவியாக என்னோட பிஎட் ஸ்டூடெண்ட்டு நிகிதா அதன் தான் அந்த குடும்பத்தில் எனக்கு அறிமுகம் மேலும் என்னோட உறவினரும் கூட அவங்க சிவகாமி அம்மையார் இன்று கோயிலில் வந்துட்டு நடக்க முடியலை நாடகம் போட்ட சிவகாமி அம்மையார் வந்துட்டு எனக்கு நைட்டு பதினொன்னே முக்காலுக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணி ரெண்டே நல்ல அரசு வேலை உடனடியாக நீ ஒம்பது லட்சம் கொண்டு வாங்க உங்களுக்கு பணத்தை வாங்கி த வேலையை வாங்கி தந்துடும் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணாங்க நான் ஆசிரியர் பண்ணிங்க நான் வந்துட்டு எம் காம் எம் மட்டும் எம் பில் உடனடியாக உங்களுக்கு ரெண்டே நாளில் வேலை நீங்கள் வாப்பா வீட்டுக்கு நம்ம ரத்த சொந்ததுனால உனக்கு கூப்பிட்றேன் நீ வந்து அப்பா பாரு அப்படின்னு சொன்னாங்க அவரோட ஜெயபெருமாள் அவர் பெரிய அடுத்து வந்து எங்கள் அப்பா எல்லாருமே போயிட்டு பார்த்து பேசினோம் ஒம்பது லட்ச ரூபா பிஜி போஸ்ட்டு பிஜி பட்ட ஆசிரியருக்காக எனக்கு ஒம்பது லட்ச ரூபா கேட்டாங்க அது போக நம்ம சொந்தம் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே சொல்லுங்கள் உடனடியாக வந்துட்டு ரெண்டே நாளில் வேலை அப்படின்ட்டு சொல்கிறாங்க எங்கள் அக்கா பையன் வந்துட்டு பிஎட் முடிச்சிருந்தேன் அவனுக்கு வந்துட்டு பிஓ வேலை அப்படின்ட்டு அவனுக்கு ஏழு லட்ச ரூபா இது எல்லாமே வந்துட்டு சொன்னாங்க உடனே வந்துட்டு பயோடேட்டா சர்டிஃபிகேட்டு யூனிவர்சிட்டியோட டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்துட்டு வாங்கிக்கிட்டாங்க அதை இரண்டு மூன்று தவணைகளாக நாங்கள் வந்துட்டு அந்த பணத்தை வந்துட்டு கொடுத்தோம் அதில் உடனடியாக அந்த இரண்டு நா காலகட்டத்தில் பணம் பரட்ட முடியாத சூழலில் சில இடங்களில் வட்டிக்கு வாங்கினது பத்து ரூபா தாள்களாக இருந்துச்சு இப்படி பத்து ரூபா எல்லாம் கொண்டு வந்திருக்கேன் எங்களுக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்ட்டு ஜெயபெருமானும் சிவகாமின்னு சொன்னாங்க ஆனால் அதை வட்டிக்கு வாங்கினதும் பரட்டினது எவ்வளோ சிரமப்பட்டோம் அப்படின்றது எனக்கு தெரியும் அத்தோடு மட்டும் இல்லாமல் பல நபர்கிட்ட இதே போல் என்னோட சக பேராசிரியராக உட்பட செல்வம் அவங்களோட தங்கச்சி அவங்களோட தம்பி அவங்களுக்காகவும் பத்தொன்பது லட்சம் ரூபா வந்துட்டு வாங்கியிருக்காங்க சிவகாமி ஜெயபெருமாள் அவங்க ஹஸ்பண்டு அவங்க அண்ணன் நிகிதாவோட அண்ணன் கவி என்ற வைபவ சரண் கவி அவங்க வைப்பு சுகதேவி நிகிதா இவங்களோட இந்த கவியோட மைத்துனர் கடைசியாக வந்துட்டு எங்களுக்கு பணம் கொடுக்க முடியாது உங்களால் தெரிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு விட்ட நபர் வந்துட்டு இந்த கவி அரசு அவரோட மச்சனை சுகதேவியோட அண்ணன் இவங்கெல்லாம் தான் வந்துட்டு கடைசியாக வந்துட்டு இந்த பணம் இதெல்லாம் வாங்கிட்டாங்க கடைசியாக பணம் கேட்டு இது வேலை கேட்டு இது பண்ணுறோம் கொஞ்சம் பொறுங்க எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ரெடி பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க அதுக்கடுத்து அப்படியே வந்துட்டு சில காலங்களில் தலைமறைவாகிடுறாங்க குடும்பம் பீட்டே எல்லாமே லாக் பண்ணிடுறாங்க அடுத்து பேப்பரில் வந்துட்டு செய்தியாக வருது இந்த மாதிரி மாவட்ட அதிகாரி அதாவது ஜெயபெருமல் வந்துட்டு டெப்டி கலெக்டராக இருந்து ரிட்டேர்டாகிருக்கார் இந்த சிவகாமியா வந்துட்டு பிஜி ஃபிசிக்கல் டைரக்டர்னு நினைக்கிறேன் இந்த பொண்ணு வந்து நிகிதா வந்துட்டு என்கிட்ட ரெண்டாயிரத்தி ஆறில் பிஎட் படித்தாங்க படித்து முடித்த உடனே வந்துட்டு கவர்மெண்ட் காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறாங்க இன்றைக்கி பல ரூபா சம்பளமாக வாங்கக்கூடிய நபர்கள் வந்துட்டு நாங்கள் போய் எனக்கு கஞ்சிக்கு வழியில் பணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது செத்தாலும் பரவாயில்ல ஒரு ரூபா உனக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு என்னை வரைச்சு விட்டேன் எங்கள் இருந்து கடந்த பத்து தினங்களுக்கு முன்னாடி கூட நானும் என்னோட ஒய்ஃபும் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் நிகிதாக்கிட்டையும் சிவகாமிகிட்டையும் படம் கேட்குறோம் ஆலம்பட்டியில் அவங்க வீட்டிலையுமோ அப்படி கேட்கும் பொழுது கூட எங்களுக்கு சாப்பிட்றது கூட வழி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் எங்ககிட்ட வாங்கின பணம் பல கோடி ரூபா அதாவது என்கிட்ட மட்டும் கிடையாது என்கிட்ட ஆலம்பட்டியை சேர்ந்த முருகேசன் ஆலம்பட்டியை சேர்ந்த மு முத்துக்கொடி வசந்த நகரில் வந்துட்டு ஒரு பேங்க் எம்ப்ளாயி அவர் ஒரு மாற்றுத்திறனாளி அவரோட பையனுக்கு வந்துட்டு வேணும் அப்படின்ட்டு அவரோட ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் பணத்தை எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க நிகிதாவோட காலேஜில் ஒர்க் பண்ண லேபு அட்டண்டரோ அசிஸ்டண்ட்டோன்னு நினைக்கிறேன் அவங்களோட பையனுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி நிகிதா அவங்ககிட்ட பணத்தை வாங்கியிருக்காங்க அதே போல் வந்துட்டு சென்னையை சேர்ந்த செந்தில் தனசேகரன் அவங்கெல்லாம் வந்துட்டு பல லட்சம் ரூபா அதாவது எழுபது லட்சம் எண்பது லட்சம் லம்பாக வந்துட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அவங்களோட உறவினர்களும் டாப் மோஸ்ட் பதவியில் வந்துட்டு இருந்தாங்க அந்த செந்தில் அப்படின்றவரோட தாய் மாமான்னு நினைக்கிறேன் அவங்களும் ஐஏஎஸ் கேடிலருந்துருக்காங்க அவங்கள வந்துட்டு நீங்கள் ஏன் இந்த மாதிரியெல்லாம் ஏமாத்துட்டி அப்படின்னு கேட்கும் பொழுது எங்கள் மாமா வந்துட்டு ஒரு நல்ல பொறுப்பில் இருக்கார் அவராலே வந்துட்டு இந்த நிகிதாவுக்கு வந்துட்டு புதுக்கோட்டை கவர்மெண்ட் காலேஜில் அன்னைக்கு வேலை பார்க்குறாங்க அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்க முடியாத பொழுது இன்னைக்கு வந்துட்டு திடீர்னு வந்துட்டு டிரான்ஸ்பர் வாங்கியிருக்காங்க அப்படின்போது இது வந்துட்டு டேரக்டா வந்துட்டு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர்கிட்ட வந்துட்டு நேரடியாக லிங்க் இருக்கு தான் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு தான் நம்பி நாங்க கொடுத்தோம் அப்படின்னு செந்தில் வந்துட்டு சொன்னாங்க எங்களை வந்து நீங்க எப்படி ஏமாந்தீங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க நீங்க உறவினராக இருந்து எப்படி உங்கள்கிட்ட ஏமாந்தீங்க அப்படின்ட்டு அதாவது ஸ்டூடெண்ட்டு நீங்க தான் வந்துட்டு என்னோட ஸ்டூடெண்ட்டு அதன் மூலமாக தான் அவங்க கிட்ட பழக்கம் ரெண்டாவது அந்த குடும்பங்கள் எல்லாமே வந்துட்டு எனக்கு வந்துட்டு ரெண்டே நாளில் வாங்கித்தாரேன் ரத்த சொந்தம் அப்படி அப்படின்னு சொன்னதன் காரணமாக தான் நான் வந்துட்டு நம்பி ஏன்னா அவர் ஒரு டெப்டி கலெக்டர் இந்தம்மா பிஜி ஃபிசிக்கல் டைரக்டர் இவன் வந்துட்டு கவர்மெண்ட் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கா அந்த பையன் கவிங்கிற வந்துட்டு டாக்டரேட்டு பிஹெச்டி எம்பிஏ பிஹெச்டி இந்த மாதிரி குடும்பமே இவ்வளோ வசதியாக இருக்கக்கூடிய நபர்கள் நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்றதும் உண்மையாக இருக்கும் அப்படின்னு நம்பி தான் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கொடுத்தோம் ஆனால் இவங்க வந்துட்டு பல கோடி ரூபாய்க்கு வந்துட்டு சொத்து இருக்குது இப்போ அவங்க ஆலம்பட்டியில் வந்துட்டு ஜேபி கார்டன் அப்படின்ற ஒரு குடியிருப்பில் வந்துட்டு இருக்காங்க இந்த ஜெயபெருமாள் சிவகங்கை வந்த போய் நேரடியாக கேட்கும் போது அதை சொல்லி எப்படி நான் இருந்து அழுகிட்டே இருக்கேன் சாப்பிடுறதுக்கு வழி இல்லை சாப்பிடுறதுக்கு வழி இல்லாம பட்டியா போயிருக்கேன் கல்லூரிக்கு இந்த குடும்பம் என்னையும் என்னை சார்ந்த நபர்களையும் நாசமாக்கிட்டாங்க இன்னைக்கு அதே போல இந்த அஜித் குமாரோட குடும்பத்தையும் நாசம் பண்ணிட்டாங்க அதாவது அன்னைக்கு அவங்க டைரக்டா வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு அமைச்சர் தங்கம் தன்னரசு கே ஆருக்கே வந்துட்டு நம்ம தான் இப்போ இருபது சீட்டு கொடுக்குறோம் அவங்களே நம்மகிட்ட தான் வந்துட்டு அப்ரோச் பண்ணுறாங்க அளவுக்கு நம்மளை மேலிடத்துல சிஎம் சிஎமோட பிஏ டெப்டி சிஎம் அவங்களோட பிஏ அவங்ககிட்ட நேரடியாக நம்மளுக்கு நினைக்கிறதுக்கு அதாவது டேரெக்டாக அவங்க சிஎம்கிட்டையும் டெப்டி சிஎம்கிட்டம்தான் நெருக்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தையெல்லாம் சொல்லி இரண்டே நாளில் வந்துட்டு உங்களுக்கு வேலை ரெண்டாயிரத்தி பத்து பத்து கடைசியில் அந்த இது வந்துட்டு வேலை இது கிடைக்கல பணத்தை இழந்துட்டோம் அப்படின்றதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து நாங்கள் வந்துட்டு பெட்டிஷன் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் எஸ்பி கிட்ட வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறோம் அதன் மீது வந்துட்டு அது அவ்வளோதான் அப்படியே கிடையாது பணம் கொடுத்ததுக்கு வந்துட்டு நீங்கள் ஏதாவது எவிடன்ஸ் இருந்தால்தான் நாங்கள் ப்ரொசீட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி போலீஸில் வந்துட்டு தகவல் தெரிஞ்சுட்டாங்க எதுவுமே கொடுக்கல எழுத்துப்பூர்வமாக எதுவுமே கொடுக்கல அடுத்து மேலும் எனக்கு வந்துட்டு உண்மையை இப்ப உங்களுக்கு சொன்னபடி வந்துட்டு உணவுக்கே சிரமப்படக்கூடிய ஒரு சூழல் அதனால என்னால போலீஸ வந்துட்டு அந்த வழக்குகளை தொடர்வதற்கு என்னால இயலவில்லை